அஸ்லாம் வட்டமிட்டுக் கொண்டிருக்கும் குழந்தைகளின் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ஒளிபரப்பாகும் மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சியில் உங்கள் குரல்களும் ஒளிபரப்பாக வேண்டும் என்றால் பூஜ்யம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள் தொடர்பு கொண்டால் உங்களுடைய குரல்களையும் நாங்கள் மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சியில் சேர்த்துக் கொள்வோம் நிகழ்ச்சி சிறுவர்களின் திறமைகளை வரவேற்கின்றது நிகழ்ச்சியில் ஒளிபரப்பாகும் ஒவ்வொரு வாரமும் நாங்கள் நிகழ்ச்சியில் ஆரம்பத்தில் ஒரு கதையை உங்களுக்கு வழங்குவோம் அதே போல இன்றும் உங்களுக்காக ஒரு அழகான கதை இருக்கின்றது அந்த கதையை நாங்கள் முதலில் கேட்போம் ஓர் ஊரில் வணிகன் ஒருவன் வாழ்ந்து வந்தான் தன் மனைவியோடு அவர்களுக்கு ஒரு மகன் இருந்தான் நாள்தோறும் அவர்கள் வீதியின் வழியாக பிச்சைக்காரன் ஒருவன் வந்தான் தன்வினை தன்னை சுடும் தன்வினை தன்னை சுடும் என்றபடியே ஒவ்வொரு வீடாக அவன் பிச்சை எடுத்துக்கொண்டிருந்தான் வணிகன் வீட்டில் அவனுக்கு என்றுமே பிச்சை போடுவது இல்லை இருந்தும் அந்த வீட்டில் பிச்சை கேட்பதை அவன் இருத்தவும் இல்லை நாள்தோறும் பிச்சை கேட்டு தொல்லை தருகிறானே இவனை எப்படி ஒழிப்பது என்று சிந்தித்தாள் வணிகனின் மனைவி அன்று வணிகனும் மகனும் வெளியூருக்கு சென்றிருந்தார்கள் பிச்சைக்காரனும் வழக்கம் போல் பிச்சை கேட்டு வந்தான் நஞ்சு கலந்த இரண்டு தோசைகளை அவனுக்கு பிச்சையாக போட்டால் வணிகனின் மனைவி அதை பெற்றுக்கொண்ட அவன் வழியில் திருமண வீட்டில் வயிறாறு உண்டான் பிச்சைக்காரன் கிடைத்த இரண்டு தோசையுடன் தான் தங்கியிருந்த மடத்துக்கு வந்தான் திடீரென்று பழத்த மழை பிடித்து கொண்டது ஊர் திரும்பிக் கொண்டிருந்த வணிகனும் மகனும் அந்த மடத்தில் தங்கினார்கள் மழையோ விடவே இல்லை அவர்கள் இருவரும் பசியுடன் இருப்பதை கண்ட பிச்சைக்காரன் அவனிடமிருந்து தோசையை அவர்களுக்கு கொடுத்தான் எப்போதுமே பிச்சை போடாத வீட்டில் இரண்டு தோசைகள் இன்று எனக்கு கிடைத்திருக்கின்றது ஆகையால் இந்த இரண்டு தோசையும் உண்டு நீங்கள் உங்கள் பசி ஆறுங்கள் என்று அந்த பிச்சைக்காரன் வணிகனுக்கும் மகனுக்கும் அந்த தோசையை கொடுத்தார் இருவரும் ஆளுக்கு ஒரு தோசையை சாப்பிட்டார்கள் சாப்பிட்ட உடனே இருவரும் இறந்து போகிறார்கள் அதை அறிந்த மனைவி ஓடோடி வருகிறார் அந்த மடத்திற்கு அவர்கள் இருவரும் இறந்து கிடப்பதை பார்த்து நான் செய்த பாவத்திற்கு இப்படியா என்னை தண்டிப்பது என்ன செய்வேன் நான் இப்பொழுது என்று கதறி அழுதாய் நாம் ஆம் பிறருக்கு நல்லதை நினைத்தால் நமக்கு நல்லது மட்டும்தான் கிடைக்கும் ஒவ்வொருவருக்குமே நாம் நல்லதை மட்டுமே நினைக்க வேண்டும் அப்பொழுதுதான் எங்களுக்கு நல்லவைகள் திரும்ப கிடைக்கும் அதாவது நாம் மற்றவர்களுக்கு எப்பொழுதுமே நல்லதை மட்டுமே நினைக்க வேண்டும் நல்லதை நினைத்தால் நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும் ஆகையால் நாம் எப்போதுமே மற்றவர்களுக்கு நல்லதை நினைத்து நல்லதுவைகளை பெற்றுக்கொள்வோம் வளமை போல் இன்றும் நிகழ்ச்சியில் முதலாவதாக ஒரு கிராத் வர இருக்கின்றது இந்த கிராத்தை தருகின்றார் ஜிக்ரா ஜரூக் தரம் ஒன்பது பக்னி முஸ்லிம் முஸ்லீம் பிஸ்மில்லாஹிர் மாநுர்வஹி வத்பூர் வகிதா பிம் மஸ்தூர் சீரா والبيت المعمور والسقف المرفوع والبهر المسجور ان عذاب ربك لواقع ما له من دافع يوم تمور السماء مورا وتسير الجبال سيرا فويل يومئذ للمكذبين الذين هم في خول يلعبون يوم يدعون إلى نار جهنم دأ هَذِهِ النَّارُ الَّتِي كُنتُمْ بِهَا تَكْذِبُونَ أَفَسِحْرٌ هَذَا أَمْ أَنْتُمْ لَا تُبْصِرُونَ اسْلُوهَا فَاصْبِرُوا أَوْ لَا تَصْبِرُوا سَوَاءٌ عَلَيْكُمْ إِنَّمَا تُجْزَوْنَ مَا كُنتُمْ تَعْمَلُونَ ان المتقين في جنات ونعيم فاكهين بما اتاهم ربهم ووقاهم ربهم عذاب الجحيم

முகமது ஹபீர் ரினாஸ் தரம் ஐந்து அல் அக்ஷா முஸ்லிம் மகா வித்யாலய பொல்காவல மின்குமிழை கண்டுபிடித்தவர் தோமஸ் அல்வா எடிசன் விமானத்தை கண்டுபிடித்தவர்கள் வில்பர் ரைட் ஆர் வில் ரைட் துவிச்சக்கர கண்டுபிடித்தவர் மார்க் மாக்மில்லன் தொலைபேசியை கண்டுபிடித்தவர் அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் வானொலியை கண்டுபிடித்தவர் மார்கோனி தொலைக்காட்சியை கண்டுபிடித்தவர் லொக்கிபேயாட் கணினியை கண்டுபிடித்தவர் சார்லஸ் பபேஜ் தொலைநோக்கியை கண்டுபிடித்தவர் கலிலியோ கலிலி புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்தவர் சேர் ஐசாக் நியூட்ரன் இடிதாங்கியை கண்டுபிடித்தவர் பெஞ்சமின் பிராங்க்லின் விசர்நாய்க்கடிக்கான தடுப்பு மருந்தை கண்டுபிடித்தவர் லூயி பாஸ்டர் குளிர்சாதன பெட்டியை கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் ஹாரிசன் எல்லோருமே கதை கேட்க விருப்பம் அதே போல நாம் கதை வாசிப்பதற்கும் கதை சொல்வதற்கும் விருப்பம் தானே அடுத்ததாக எங்களுக்கு கதை ஒன்றை சொல்ல வருகின்றார் ஐஷா தரம் நான்கு மின்ஹாஜ் முஸ்லிம் வித்யாலயம் ஒரு ஊரில் தாய்கோழியும் குஞ்சு கோழியும் இருந்தன குஞ்சு கோழி மீது தாய்க்கோழிக்கு அதிக பாசம் எனினும் குஞ்சு கோழி மிக குழப்பையானது தாய்க்கோடு என்னுடைய செல்லமே நான் இதை கொண்டு வரும் வரை கவனமாக இருங்கள் என்று கூறியது அம்மா நான் வீட்டிலேயே இருக்கிறேன் என கோழி குஞ்சு கூறியது சிறிது நேரத்தில் தாய் கோழி திரும்பி வந்தது அவ்வேளையில் அங்கு கோழி குஞ்சு இருக்கவில்லை தாய் கோழி மிகவும் பயந்தது கோழி குஞ்சை கொண்டு ஊரெல்லாம் திரிந்தது அப்போது ஓரிடத்தில் கோழி குஞ்சின் இறகினைக் கண்டு பதறியது ஐயோ எனது குஞ்சுக்கு ஆபத்து நடந்து விட்டது என புலம்பியது அப்போது கிராமத் தலைவனின் முரட்டு நாய் குறைக்கும் சத்தம் தாய்கோழிக்கு கேட்டது அத்திசையை நோக்கி பார்த்தது கோழி குஞ்சு பதறிக்கொண்டு தாயிடம் ஓடி வந்தது அம்மா என்னை மன்னித்து கொள்ளுங்கள் சோ எனக்கு சோம்பலாக இருந்த மெய்யால் வெளியே சென்றேன் அந்த பொல்லாத நாய் துரத்தியது நல்ல வேலையை அம்மா வந்துவிட்டீர்கள் என்றது இதன் பிறகு நீங்கள் எங்கள் எங்கேயும் தனியே செல்ல வேண்டாம் என தாய்க்கோழி கூறியது சரி அம்மா என்னை மன்னித்து கொள்ளுங்கள் இனி நான் உங்கள் பேச்சை மீற மாட்டேன் என கோழி சென்றால் எங்களுக்கு ஆபத்துக்கள் நேரிடலாம் எப்போதுமே நாம் எங்களுடைய தாய் அதே போல பெற்றவர்கள் சொல்கின்ற நல்ல விடயங்களை கேட்க வேண்டும் அதாவது அவர்கள் சொல்லும் நல்ல விடயங்களை நாம் கேட்டு நடக்கும் பட்சத்தில் எங்களுக்கு ஆபத்துக்கள் நிகராது நாம் தவறான வழியிலும் செல்ல மாட்டோம் ஆகையால் குழந்தைகளே எங்களுடைய பெற்றோர்களும் பெரியோர்களும் சொல்லும் நல்ல விடயங்களை காதில் வாங்கி அதன்படி நடந்தால் ஆபத்துக்களிலிருந்தும் இருந்தும் தவறுகளில் இருந்தும் அடுத்ததாக ஹதீஸ் ஒன்றை வழங்க வருகின்றார் அபு பக்கர் சித்தி தர மூன்று ஈமான் Qa Rasulullah alayhi Wasallam, al-Muslimu akhul Muslim The Prophet said, A Muslim is a brother of another Muslim Qa Rasulullah alayhi wa sallam, Rahan Allahu The Prophet said, May Allah Almighty curse thieves பாடல்களை பாடுவது இனிமை அதே போல இனிமையான பாடல்களை கேட்பது மகிழ்ச்சி அடுத்ததாக இனிமையான கசிதா ஒன்றை வழங்க வருகின்றார் ஸாம் தரம் பத்து ஹிஜ்ராபுர முஸ்லிம் வித்யாலயா الرحيم رودي إسلاتنا هي إني داي بحرو إلا بحرنا يوم إريور كريتاكي بلار نبي ميد فهاي صلاة ريبوم بسم الله الرحمن الرحيم رودي إسلاتنا هي إني داي بحرو எல்லா புகழினையும் இறையோர் குறித்தாக்கி வல்லார் நபி மீது இது நிறுக்க எடுத்து கொண்ட இனிய நபி மகள் மதிமிக்க பாத்துமத்து வண்ணமகள் காதை செல்வாத்தியவர்கள் தோற்றுவர்கள் தூயவர்கள் போற்றுவர்கள் நாயி ஃபாத்துமத்தை நாம் போற்றிப் புகழ்வோமே அன்பும் பண்பும் மழகாயமை இந்த நபி பெண்களுக்கு வாழ்வலித்தற்பேர்கள் வாழ்க பெண்களுக்கு பேரில் பெருமை செய்த கண்மணி பாத்துமத்தை கனந்தோரும் போற்றிடுவோ மீதலமும் பூதலமும் பாதலமாம் மாதலன்கள் மாதவரும் வேத தூதர் மாமகரே போற்றினரி வீதியரும் தூதுவரும் மாதவரும் நீதவரும் േ നബീൻ മീരളിയർം ഇസ്ലാത്തി നായക ഇനിതായകൾവ എല്ലാ പുഴിനെയും ഇയോർ കുറിത്താക്കി வல்லார் நபி மீது பட்டினியில் கிடப்பார்கள் பன்னாட்கள் யார் வருவார் திட்டமுடன் வீட்டு வேலை செய்வார்கள் வழியுடனே பின்பற்றிடும் சீரலாம் சேர்த்துடுமே என் மகளிமத்தை என்னுடைய ஒரு பாகம் என் மகளை வருத்தவர்கள் என்னை வருத்தார்கள் எம்மக பொருத்தமில்ல போர் கழித்திடுவார் இல்லாதிருந்தாலும் சிரமமே பாராது சீருடன் அந்த இத்த புடவைகளை தலை இருப்பார்கள் கண்டவர்கள் குறை சாற்றன் கருதாமர் படுவர் பிஸ்மில்லா நிறீம் என்றோதி

இந்த எக்ஸாம் ஆளே எனக்கு தலை வலி பேக்கணு என்ன சோம்பாறி பரிட்சைக்கு இப்போ வந்து பரிட்சைக்கு ரெண்டு ராத்திரி புக் எடுதா மக்கு சாம்பாராணி படிக்கலைண்ணா பித்தர்ச்சி பாஸ் ஆவ நீ ஃப்ரெண்டை நம்பி எக்ஸாம் போவ அவன் காட்ட மாட்டான் நீ டென்ஷன் ஆவ இல்லை எக்ஸாம்டு வேறு சொல்லிட்டாங்களே தமிழ் மெத்ஸு இஎம்வி இஸ்லாம் இங்கிலீஷ் சிங்கள ஒன்றும் படிக்கலையே டேய் என்ன புலம்புராய் ஒன்றுமே படிக்கலம்மா திடீர்னு எக்ஸாம்னு சொல்கிறாங்களே நூற்றுக்கு ஐம்பது மார்க்ஸ் இருக்கணுமா எங்கம்மா போவேன் ஐம்பது மார்க்குக்கு சரி படிக்கலாம்ட்டு புக்கை திறந்தா பெரிய பெரிய பேராக்ராஃப் ரூபா படிச்சு கிளம்பிட்டு விட்டுட்டேன் இப்படி எக்ஸாம் நான் என்ன செய்வேன் இந்த டீச்சருக்கு இறக்கம் இல்லையா எந்த கல்வித்துறை அமைச்சருக்கும் பரிதாபம் இல்லையா எந்த எடுக்கேஷன் சிஸ்டத்துக்கும் கஷ்டம் புரியலையா என்னது டே அடிக்காதீங்க தட்டி போடல டே சும்மா புலம்பாத அண்ணன் படிக்கிறத தினமும் ரிப்பீட் பண்ணினா மனசுல பதியும் இவ்வளோ எக்ஸாம் நினைச்சி பொலம்ப தேவல்ல எக்ஸாம் வந்து ஃப்ரீ ஆடு ஹாரோன் புனிதமான இடங்களின் ஒன்று தாயின் கருவறை மற்றொன்று பாடசாலையின் வகுப்பறை தாயின் கருவறையில் உடலை வளர்த்தோம் பாடசாலையின் வகுப்பறையில் அறிவை வளர்த்தோம் அறிவு பால் ஊற்றிய ஆசிரியர்கள் இரண்டாம் பெற்றோர்கள் எதிர்கால வாழ்வை வளமாக்குவது பாடசாலை இப்ப நீ ஸ்கூல் போ நீ டீச்சர் படிச்சு தந்ததையும் நீ படிச்சதையும் வச்சு எக்ஸாம் எழுது நல்ல மார்க்ஸ் எடுப்பாய் சரிம்மா உமா வீடு வந்துச்சது மானாரடி வாசிமா போம் பாய்மா சுயசரிதைகளை நாம் கேட்டிருக்கின்றோம் இன்று ஒரு சுயசரிதை தான் அப்படி வருகிறது அதாவது பம்பரக்கந்த நீர்வீழ்ச்சி தன்னை பற்றி பேச வருகிறது இங்கு யார் தெரியுமா பம்பரக்கந்தையாக வந்திருக்கின்றார் මහමත්් මිෂ්බාත් තරම්නාන්ග කුරණැගල මම බඹර කන්ද දියඇල්ල වෙමි, මම වෙලිහුල් නගරය ආසන්න ඇඳ හැළමි මගේ උස අඩි අටසය තිස්හයකි මම ලංකාවේ උසම දියඇල්ල වෙමි. இவ்வளவு நேரமாக எங்களுடைய குழந்தைகளின் அபார ஆற்றல்களை நாம் கேட்டுக்கொண்டு இருந்தோம் இதே போல உங்களுக்குள்ளும் நிறைய ஆற்றல்கள் இருக்கும் தானே அந்த ஆற்றல்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம் உங்களுடைய ஆற்றல்களை தெளிவான முறையில் பதிவு செய்து நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து மின்னும் மின்மினிகள் என்பது உங்களுக்கான களம் எங்கள் சிறுவர்களுக்குள் இருக்கின்ற ஆற்றல்களை வெளிப்படுத்துவதே மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி மீண்டும் அடுத்த வாரமும் உங்கள் ஆற்றல் மிகுந்த ஆக்கங்களோடு சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறுகின்றேன் அஸ்லாம் வலைக்கம் அஹ்மத்